தற்போதைய அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். 2027ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று மத்திய அரசு இதழில் வெளியிடப்பட்டுள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். லடாக், ஜம்மு காஷ்மீர், ஹிமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட் உள்ளிட்ட மாநிலங்களில் 2026ஆம் ஆண்டு அக்டோபர் 1ஆம் தேதி கணக்கெடுப்பு பணி துவங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
ஜனனி, 2011ஆம் ஆண்டு இந்தியாவில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டதை இறுதியானதான தரவுகளாக இப்போது வரை மத்திய அரசு கைவசம் இருக்கிறது. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையிலே நாட்டில் தொடங்கப்படக்கூடிய திட்டங்கள் மற்றும் செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள் மக்கள் மற்றும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில வரையறுக்கப்பட்டு திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்ற விதிமுறைகளின்படி 2020ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்துவதற்கு மத்திய அரசு முடிவு செய்திருந்தார்கள். ஆனால் அக்காலகட்டத்தில் கொரோனா பெருந்தொற்று இருந்த நிலையில மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணிகள் என்பது தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் கொரோனா பெருந்தொற்று என்பது 2022 பிற்பகுதியில் நிறைவடைந்த பிறகும் கூட மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடர்பான எந்த ஒரு அறிவிப்பையும் மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்காமல் இருந்த நிலையில சமீபத்துல மக்கள் தொகை கணக்கெடுப்பு குறித்து மத்திய அரசுக்கு எதிர்க்கட்சிகள் பல கேள்விகளை முன்வைத்திருந்த நிலையில கடந்த மாதம் மே 1ஆம் தேதி மத்திய அரசு நாட்டில் மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்துவதற்கு அதிகாரப்பூர்வமாக ஒப்புதல் என்பதை வழங்கியிருந்தார்கள். இந்த நிலையில்தான் இன்று மத்திய அரசு தரப்பிலிருந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை அரசிதழில் வெளியிட்டிருக்காங்க. மத்திய அரசு வெளியிட்டிருக்கூடிய அதிகாரப்பூர்வ அரசிதழில் 2027ஆம் ஆண்டு நாட்டில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்பதை மத்திய அரசு இதனை அறிவிப்பதாக அந்த அரசிதழில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுல குறிப்பிட்ட 4 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள்ல மட்டும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு 2026 அக்டோபர் 1ஆம் தேதியே தொடங்கப்படும் என்ற அறிவிப்பும் அதில் இடம்பெற்றிருக்கிறது. எந்தெந்த மாநிலங்கள் என்றால் லடாக் மற்றும் ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசம், இதே போல இமாச்சல பிரதேசம் மற்றும் உத்தரகண்ட் உள்ளிட்ட 2 மாநிலங்கள், 2 யூனியன் பிரதேசங்கள் மற்றும் 2 மாநிலங்களுக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பு அக்டோபர் 1ஆம் தேதி 2026 அடுத்த வருடம் தொடங்கப்படும் என்பதை மத்திய அரசு தன்னுடைய அரசிதழ் மூலமாக அறிவித்திருக்கிறது. இந்த குறிப்பிட்ட 4 மாநிலங்கள் மட்டும் ஓராண்டுக்கு முன்னதாகவே மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படுவதற்கான காரணம், இது மலைப்பிரதேசமான மாநிலம், அதே நேரத்தில் பனி சூழ்ந்த மாநிலம் என்ற ஒரு காரணத்தினால் காலநிலையை கருத்தில் கொண்டு ஓராண்டுகளுக்கு முன்பே மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடங்கப்படுவதாக மத்திய அரசினுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவை தவிர மக்கள் தொகை கணக்கெடுப்பு அனைத்து மாநிலங்களுக்குமே, தமிழ்நாடு உட்பட நாட்டில் இருக்கக்கூடிய பிற மாநிலங்கள் அனைத்திற்குமே 2027ஆம் ஆண்டு மார்ச் 1ஆம் தேதி தொடங்கப்படும் என்ற அறிவிப்பையும் மத்திய அரசு அரசிதழ் மூலமாக அறிவித்திருக்கிறார்கள். மே 1ஆம் தேதி மத்திய அமைச்சரவை மக்கள் தொகை கணக்கெடுப்பை நாடு முழுவதும் நடத்துவதற்கான ஒப்புதல் என்பதை வழங்கிய நிலையில நேற்றைய தினம் மத்திய உள்துறை அமைச்சர் தலைமையில மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணிகள் குறித்து ஒரு விரிவான ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற்ற நிலையிலே இன்றைய தினம் மத்திய அரசு தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமாக இந்த அறிவிப்பை அரசிதழில் வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே 2027 மற்றும் 2026 உள்ளிட்ட ஆண்டுகள்ல மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடங்கப்படும் என்பதை மத்திய அரசு இந்த அரசிதழ் மூலமாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. ஜனனி.
யோகேஸ்வரன், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.